வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் துரித உணவு பயிற்சி, அதாவது வந்து ஃபாஸ்ட் ஃபுட் வந்து எப்படி வந்து மேக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பத்து நாள் ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இலவச சுய வேலைவாய்ப்பு பயிற்சி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலில் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைய ட்ரெண்டுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்து நிறைய இடங்களில் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸை வந்து நீங்கள் ஈஸியாகவே ஆரம்பிக்க முடியும். உங்களுக்கு வந்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட் வந்து எப்படி தயார் பண்ணணும், எங்கேருந்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு மெட்டீரியல்லாம் வாங்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் உங்கள் ஏரியாவிலே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அதை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த free course வந்து பத்து நாளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு முழு நேர பயிற்சி ஒன்பது முப்பதுலேருந்து மாலை ஐந்து முப்பது வரை ஒரு பத்து நாட்களுக்கு இது நடைபெறும். மதிய உணவு இலவசமாகவே வழங்குறாங்க. காலை மாலை உங்களுக்கு தேநீரும் இலவசம், பயிற்சி மற்றும் உபகரணங்கள் அனைத்துமே இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம். அதாவது கிராமத்தில் உள்ளவர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது தகுதி வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பது வயதுக்கு மேல் நாற்பத்தைந்து வயதுக்குள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிராமப்புறத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு அட்டை உள்ளவர்கள் கிராமப்புற மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர் அல்லது அவரோட குடும்பத்தாராக கூட நீங்கள் இருக்கலாம். ஏஏஒய் அட்டை, பிஐபி நம்பர், பிபிஎல் நம்பர் அட்டை உள்ளவர்கள் அவரது குடும்பத்தினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எஸ்சிஎஸ்டி பிரிவினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பிக்க கடைசி தேதின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பயிற்சி நேரம் வந்து காலை ஒன்பது முப்பது மணியில் மாலை ஐந்து முப்பது மணி வரை சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கம்ப்யூட்டர்லையும் டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான். சேலம் ஆர்ஆர் திருமண மண்டபம், கொண்டலாம்பட்டி பைபாஸ் அருகில் சேலம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, கிராமப்புறங்களில் வசிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஊரில் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஸ்டால் அமைக்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய free courses பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.